மூன்று உதவியாளர்கள். முன்னொரு காலத்தில் சாகசத்தை தேடி வெகு தூரம் பயணிக்க தீர்மானித்த இரண்டு இளவரசர்கள் இருந்தனர். அவர்களில் மூத்தவரான ராஜா முன்கோபியாக இருக்க விரும்பினார். அதே சமயம் இளையவரான ஷ்யாம் எப்போதும் நல்ல குணம் கொண்டவராக இருந்தார். அவர்கள் பயணித்தபோது ஒரு நாள் காட்டுப்பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு பள்ளத்தாக்கில் உள்ள ஏரிக்கரையில் ஓய்வெடுத்தனர். ஏரியில் கம்பீரமாக சறுக்கிச் செல்லும் வெள்ளை அன்னங்களை ஷ்யாம் மகிழ்ச்சியுடன் அமர்ந்து ரசித்தார். அப்படி இல்லை அவருடைய சகோதரர். அவர் தன் வில்லை எடுத்துக்கொண்டு அருகிலிருந்த அன்னத்தை குறிவைத்தார். ஷ்யாம் விரைவாக தன் சகோதரரின் கையை தட்டிவிட்டார். இப்படிப்பட்ட அழகான பறவைகளை வேண்டுமென்றே எப்படி கொல்ல நினைக்கிறாய்? எனக்கு அன்னங்களைப் பற்றி கவலை என்ன? ராஜா கோபத்துடன் தன் வில்லை எறிந்துவிட்டு சத்தமிட்டார். பிறகு அவர்கள் ஒரு காட்டு வழியே சவாரி செய்து கொண்டிருந்தபோது ஒரு பெரிய எறும்பு புற்றின் அருகே வந்தனர். ஓயாத எறும்புகள் முன்னும் பின்னுமாக செல்வதை பார்த்து ஷ்யாம் மகிழ்ந்தார். ஆனால் ராஜா அப்படி இல்லை. அவர் எறும்பு புற்றை காலால் உதைத்து ஓட்டைகள் போட ஆரம்பித்தார். நிறுத்து என்று கத்தினார் ஷ்யாம் தன் சகோதரனை பின்னால் இழுத்து. ஏன் எறும்புகளை அழிக்க விரும்புகிறாய்? நீ சலிப்பூட்டுகிறாய் என்று கோபமாக பதிலளித்த ராஜா தன் குதிரையில் ஏறி வேகமாக சவாரி செய்தார். அவர் தன் சகோதரனுக்காக காத்திருக்க கூட மெனக்கெடவில்லை. அடுத்த நாள் ராஜா தேனீக்களை பிடித்துக் கொன்று மகிழ்ந்தபோது நிலைமை உச்சகட்டத்தை அடைந்தது. இப்படி முட்டாள்தனமாக இருக்க வேண்டாம் என்று ஷ்யாம் சொன்னபோது ராஜாவுக்கு முற்றிலும் கோபம் வந்தது. அவர் இனிமேல் தன் சகோதரனின் நட்பு தனக்கு தேவையில்லை என்று கூறி வேகமாக ஓட்டிச் சென்றார். பாவம் ஷ்யாம் மனம் தளர்ந்தார். ஆனால் தன் சகோதரனை பின்தொடர தீர்மானித்தார். ஏனெனில் அவர் விரைவில் தன் கோபத்திலிருந்து மீண்டு விடுவார் என்று அவருக்கு தெரியும். அவர் தன் குதிரையில் ஏறிய உடனேயே தன் பெயர் அழைக்கப்படுவதைக் கேட்டார். சுற்றி பார்த்தபோது தன் குதிரைக்கு பின்னால் ஒரு அன்னம், ஒரு தேனீ மற்றும் ஒரு எறும்பு நிற்பதைக் கண்டு அவர் ஆச்சரியப்பட்டார். தயவுள்ள ஐயா, பறவைகள் மற்றும் பூச்சிகளிடம் நீங்கள் காட்டிய இரக்கத்திற்கு நாங்கள் மூவரும் நன்றியுள்ளவர்கள் என்று அன்னம் கூறியது. இப்போது உங்களுக்கு எப்போதாவது உதவி தேவைப்பட்டால் எங்களை நினைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் உங்கள் அருகில் இருப்போம். ஷ்யாம் புதிதாக கண்ட நண்பர்களுக்கு நன்றி கூறினார். இருள் சூழ்வதற்குள் தன் சகோதரனை பிடித்துவிடலாம் என்ற நம்பிக்கையில் அவர் சவாரி செய்தார். இரண்டு நாட்களாக ஷ்யாம் காடுகளுக்குள் பயணித்தார். ஆனால் தன் சகோதரரின் தடயத்தை அவர் பார்க்கவில்லை. அடுத்த நாள் அவர் ஒரு பாழடைந்த அரண்மனைக்கு வந்தார். அரண்மனைக்கு முன்னால் ஒரு அலங்கார ஏரி இருந்தது. அதன் கரையில் மூன்று காய்ந்த மரங்கள் கூட்டமாக நின்றிருந்தன. அவை கொடுத்த சிறிய நிழலில் ஒரு நரைத்த தாடி கொண்ட முதியவர் அமர்ந்திருந்தார். தன் சகோதரனைப் பற்றிய செய்தி கிடைக்குமா என்ற நம்பிக்கையில் அரண்மனைக்குச் செல்ல ஷ்யாம் முடிவு செய்தார். அவர் அரண்மனை வாசலுக்குச் செல்லத் தொடங்கியபோது அவர் பின்னால் ஒரு பலவீனமான குரல் அழுதது. அரண்மனைக்கு அருகில் போகாதே, அது ஒரு சாபத்திற்கு ஆளாகியுள்ளது. நீ உன் வழியில் செல், இல்லையென்றால் நீ துயரத்திற்கு ஆளாவாய். திரும்பி பார்த்த ஷ்யாம் பேசுவது அந்த முதியவர்தான் என்பதைக் கண்டார். நீங்கள் பேசும் இந்த சாபம் என்னவென்று சொல்லுங்கள் என்று ஷ்யாம் கேட்டார்.
இது ஒரு சோகமான கதை என்று முதியவர் பதிலளித்தார். ஒரு மன்னருக்கு இரட்டை பெண்களும் ஒரு இளைய மகனும் இருந்தனர். இரட்டையர்கள் மிகவும் ஒத்திருந்ததால் அவர்களை பிரித்தறிவது சாத்தியமற்றது. ஆனால் அவர்கள் கலகலப்பான மற்றும் மகிழ்ச்சியான குழந்தைகளாக இருந்தனர். பிறகு ஒரு நாள் முதியவர் தொடர்ந்தார், மந்திரவாதி என்று சொல்லிக் கொள்பவர் இந்த இடத்திற்கே வந்தார். அவர் ஒரு விசித்திரமான தோற்றம் கொண்டவராக இருந்ததால் குழந்தைகள் வழக்கமான உற்சாகத்துடன் அவரைக் கண்டு சிரித்தனர். அவர்கள் அவருக்கு மூன்று பணிகளை செய்யும்படி கொடுத்தனர். இளம் இளவரசன் ஒரு பேழையை எடுத்து பூட்டி சாவியை ஏரியில் எறிந்தான். அதை மீண்டும் வரவழைக்கும்படி அவர் மந்திரவாதியிடம் கூறினார். இளவரசி வசு தன் முத்து மாலையை உடைத்து அவற்றை புல்லின் மீது சிதறடித்தாள். முத்துக்களை கண்டுபிடித்து மீண்டும் மாலையாக கோர்க்கும்படி அவள் மந்திரவாதியிடம் சொன்னாள். பின்னர் இளவரசி மது மூவரில் முதலில் பிறந்தவர் யார் என்று சொல்லும்படி மந்திரவாதிக்கு சவால் விட்டாள். முதியவரின் கன்னங்களில் கண்ணீரை ஷியாம் கண்டார். அவர் தன் கதையை தொடர்ந்தபோது, அந்த மந்திரவாதி ஒரு கெட்ட மனிதன். அவர் இளவரசனையும் இளவரசிகளையும் இந்த மூன்று காய்ந்த மரங்களாக மாற்றினார். மன்னர் கருணை காட்டும்படி மந்திரவாதியிடம் வேண்டினார். ஆனால் அவர் இதையே மட்டுமே உறுதியளித்தார். யாராவது குழந்தைகள் தனக்கு கொடுத்த பணிகளைச் செய்தால் குழந்தைகளுக்கு மீண்டும் மனித வடிவம் கிடைக்கும். ஆனால் முயற்சி செய்து தோல்வியுற்றவர் அவரும் ஒரு காய்ந்த மரமாக மாற்றப்படுவார். வெறும் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு இளவரசன் இங்கு வந்து மூன்று பணிகளை செய்ய முயற்சி செய்து தோல்வியடைந்தான். இப்போது அவர் நீங்கள் அங்கே பார்க்கும் அந்த காய்ந்த மரம். முதியவரின் கதையை கேட்ட ஷியாம் அந்த முதியவர் தெளிவாக மன்னர்தான் என்பதை உணர்ந்தார். மேலும் இரண்டு நாட்களுக்கு முன்பு காய்ந்த மரமாக மாற்றப்பட்ட இளவரசன் தன் சொந்த சகோதரனாக இருக்க வேண்டும். முதியவரை பார்த்து ஷியாம், இது நிச்சயமாக ஒரு சோகமான கதை. ஆனால் இனி கவலைப்பட வேண்டாம், ஏனென்றால் நான் இந்த பணிகளை செய்வேன். நான் இளவரசிகளையும் இளவரசனையும் மீண்டும் உயிர்ப்பிப்பேன் என்றார். தன் கண்களை மூடிய ஷியாம் வெள்ளை அன்னத்தை பற்றி நினைத்தார். அவர் கண்களை திறந்தபோது அன்னம் அவர் முன் நின்றது. ஏரியில் எறியப்பட்ட சாவியைப் பற்றி ஷியாம் அன்னத்திடம் சொன்னார். எந்த தாமதமும் இன்றி அன்னம் புறப்பட்டு சென்றது. சில நிமிடங்களில் அன்னம் தன் அலகில் சாவியை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு கரைக்கு வந்தது. பேழையை திறந்த பிறகு ஷியாம் அடுத்து எறும்பை பற்றி நினைத்தார். எறும்பு தோன்றி முத்து மாலையை பற்றிய கதையை கேட்டபோது அது அவசரமாக வெளியேறியது. அரசாங்கத்தில் உள்ள எல்லா எறும்புகளும் முத்துக்களை தேடுவதில் ஈடுபட்டது போல் தோன்றியது. இறுதியில் ஒவ்வொரு முத்தும் கண்டுபிடிக்கப்பட்டது. முதியவர் அவர் நிச்சயமாக மன்னர்தான் அமர்ந்து முத்துக்களை மீண்டும் கோர்த்தார். இப்போது ஷியாம் தேனீயைப் பற்றி நினைத்தார். அது தோன்றி மூன்று மரங்களில் எது பழமையானது என்பதைத்தான் தீர்மானிக்க வேண்டும் என்று ஷியாம் விளக்கியபோது தேனீ காற்றில் பறந்தது. மூன்று மரங்களை சுற்றி வந்த பிறகு தேனீ மையத்தில் இருந்த மரத்தின் மீது அமர்ந்தது. உடனடியாக மூன்று மரங்களும் மறைந்தன. அவற்றின் இடத்தில் இரண்டு இளவரசிகளும் இளவரசனும் நின்றனர். மேலும் அங்கிருந்த மற்றொரு காய்ந்த மரமும் மறைந்துவிட்டது.
அதற்கு பதிலாக ஷ்யாமின் சகோதரர் ராஜா அங்கே நின்று கொண்டிருந்தார். மன்னர் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். தன் மூன்று குழந்தைகளை அணைத்த பிறகு ஷ்யாமையும் அவரது சகோதரரையும் தங்குமாறு கெஞ்சினார். அவர் தன் விருந்தோம்பலை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்று விரும்பினார். இளவரசிகளால் ஏற்கனவே வசீகரிக்கப்பட்ட சகோதரர்கள் உடனடியாக ஒப்புக்கொண்டனர். மிக விரைவில் இளவரசர் ஷ்யாம் இளவரசி வசுவை மணந்தார். மேலும் இளவரசர் ராஜா இளவரசி மதுவை மணந்தார். இதனால் சாபம் முறியடிக்கப்பட்டது. மகிழ்ச்சி அரண்மனைக்கு திரும்பியது. காடும் நிம்மதியில் மீண்டும் சுவாசிப்பது போல் தோன்றியது. நீதி இரக்கம் எதிர்பாராத கூட்டாளிகளை கொண்டு வருகிறது. மேலும் கொடுமை தனிமைக்கு மட்டுமே வழிவகுக்கும். அனைத்து உயிரினங்களையும் மதிப்பவர்கள் தங்கள் இருண்ட நேரத்தில் உதவியை பெறுவார்கள். ஒரு அன்னம், ஒரு எறும்பு மற்றும் ஒரு தேனீ கூட கோபத்தாலும் பெருமையாலும் முடியாததை சாதிக்க முடியும்.